சொல்லிக்கலாம்.
அப்புறம் வந்துட்டு உங்களுடைய இந்த சினிமா வாழ்க்கையில வந்துட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து யார் யாரெல்லாம் தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா இருக்கட்டும் அந்த கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு அடுத்த பார்டர்ல நிக்கிறேன்னா காரணம் வந்து நாசர் சார்.
படத்துக்கான ஒரு தேடல்
நான் வந்து திரைப்படத்துக்குள்ளேயே நான் வந்து வர்றேன். என்னுடைய முதல் படம் வந்து நான் தேவதைங்கிற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணேன். ரொம்ப பரபரப்பான ஒரு படம் தேவதை. அதுக்கடுத்து மாயன் ஒரு படம், அதுக்கடுத்து பாப்கார்ன் மோகன்லால்.
அதே போல நம்ம ஆஸ்கார் ரவி ரவிச்சந்திரன் சாரை பத்தி.
ஆமாம், என்னுடைய முதல் படம் தயாரிப்பாளர் ஆஸ்கார் ரவிச்சந்திரன் சார், சந்திரா அஜித் சாருடைய மேனேஜராக இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா சார்.
சுரேஷ் சுரேஷ் ஆ சுரேஷ் நிறுவனங்கிறது
அவங்க தான் வந்து மிகப்பெரிய நிறுவனம். வானத்தை போலே படம் ஆரம்பித்து விஸ்வரூபம் ஐ வரைக்கும் பல வெற்றி படங்களை கொடுத்த வேலாயுதம், பல வெற்றி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரொம்ப நன்றி சார். அதே போல் நம்ம ஜெய் சார் அவங்கள பற்றி.
ஜெய் ஜெய் வந்து இப்போ ஒரு படம் ஒரு தயாரிப்பாளர் எனக்கு ஒரு இடத்துல கூட அவரால் வந்து ஒரு விஷயம் கூட அவர் வந்து எனக்கு மனம் வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயம் கூட பண்ணதில்லை.
படத்துல எனக்கு ஒரு நடிகர் தான் அவர்.
ஒரு அருமை
அதே போல் நசரியா அவங்க வந்து ரெண்டு காம்பினேஷன், அது நல்ல ஒரு காம்பினேஷனாக இருந்துச்சு அந்த படத்தில்.
நஸ்ரியா ஒருவேளை வந்து எனக்கு பல இடங்கள்ல அடையாளமா இருக்கிறது வந்து திருமணக்காவுக்கு அடுத்து நஸ்ரியா ஒரு காரணம் தான். ஏன்னா
அதுக்கப்புறம் நல்ல ஒரு கதைக்களத்தோட மீண்டும் இன்னொரு படத்தை படத்தை தியேட்டரில் பார்ப்போம்.
அடுத்து
அப்புறம் வந்துட்டு நம்ம இசையமைப்பாளர் ஜிப்ரான் தொடர்ந்து இரண்டு படங்கள் வந்து அவரோட ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஜிப்ரான். கண்டிப்பா கண்டிப்பா ஜிப்ரான் வந்து உண்மையிலே எனக்கு கிடைச்சது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான்.
அவரை பற்றின ஒரு விஷயங்கள். அப்புறம் நம்ம ஹைதர் சாரை பற்றி சொல்லுங்க.
ஏன்னா ஹைதர் சார் வந்து அது என்னன்னா ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு ஒரு தந்தையாக இருக்கக்கூடியவர்னா தயாரிப்பாளர் தான். கிடையாது, அவர் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவர் ஒரு உணர்வாளர். அவர் வந்து ஒரு ஒரு மண்ணில் பிறந்து வளர்ந்து அடிமட்ட.
கண்டிப்பாண்ணே. அப்புறம் வந்துட்டு உங்களுடைய இந்த சினிமா வாழ்க்கையில் வந்துட்டு உங்களுடைய அதாவது நீங்கள் நிறைய பேரை பார்த்து வந்திருப்பீங்க. அதாவது உங்கள் முதல் திரைப்படமாக இருக்கட்டும், அதுக்கு முன்னால் நீங்கள் உதவி இயக்குனர் இருந்தால் இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து யார் யாரெல்லாம் தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி நான் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்கும்போது நான் எங்களுக்கு வகுப்பெடுக்க வந்த ஆசிரியர், என்னுடைய குருநாதர், என்னுடைய வெல்விசர்னாக்கா நடிகர் இயக்குனர் Nassar sir. So Nassar sir ஒருத்தர் அங்கே இல்லைன்னா நான் இன்னைக்கு வந்து ஒரு திரைப்பட இயக்குனராகவும் இன்னைக்கு ஒரு அடுத்த படத்துக்கான ஒரு தேடலுக்கான ஒரு ஈராக்குக்கும் குவைத்துக்கும் பார்டரில் நிற்கிறேன்னா காரணம் வந்து நாசர் சார் தான்.
ஆ sir.
தொடர்ந்து அவர்கிட்ட வந்து நான் வந்து ஒரு நாலு படங்கள் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணேன்.
ம் ம்
ஸோ அதுக்கடுத்து நான் வந்து திரைப்படத்துக்குள்ளேயே நான் வந்து வர்றேன். என்னுடைய முதல் படம் வந்து நான் தேவதைங்கிற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணேன்.
ம்
ரொம்ப பரபரப்பான ஒரு படம் தேவதை. அதுக்கடுத்து மாயன் ஒரு படம், அதுக்கடுத்து பாப்கார்ன் மோகன்லால் நடித்த படம் பாப்கார்ன். அதுக்கடுத்து நாசர் சார் வந்து மலேசியாவில் ஒரு படம் பண்ணார், சுன் சுன் தாத்தான்னு சொல்லிட்டு.
ம்
அந்த நாலு படம் ஒர்க் பண்ண பின்னால் தான் என்னுடைய முதல் படத்துக்கான நாமளும் டைரக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தேடலை வந்து என்னுடைய முதல் படத்துக்கான திருமணம் என்னும் நிக்காங்கிற படத்தை ஸ்கிரிப்ட் எழுதிட்டு தயாரிப்பாளர்களை தேடி போனேன்.
ம்
ஸோ அப்படி போயிருந்தது அது வந்து புகழ்பெற்ற தயாரிப்பாளர், நிறைய வெற்றி படங்களையும் பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட சக்ஸஸான பல படங்களை உருவாக்குனது வந்து வானத்தை போலில் ஆரம்பித்து ஐ வரைக்கும், மரியான்லேருந்து விஸ்வரூபம் வரைக்கும், படம் எடுத்த ஆஸ்கார் ரவிச்சந்திரன் சார்ட்ட தான் என்னுடைய முதல் படம் திருமணம் நிக்கா நடந்தது.
ஆஸ்கார்
அது எனக்கு உண்மையிலேயே வந்து பெரிய பெருமையாக இருக்குது.
அதே போல் நம்ம ஆஸ்கார் ரவி ரவிச்சந்திரன் சாரை பற்றி.
ஆமாம், என்னுடைய முதல் படம் தயாரிப்பாளர் ஆஸ்கார் ரவிச்சந்திரன் சார். அவருக்கு முன்னாடி என்னைய ஆஸ்கார் ரவிச்சந்திரன் சார்கிட்ட கொண்டு போனவங்களை சொல்லணும். சுரேஷ் சந்திரா, அஜித் சாருடைய மேனேஜராக இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா சார்.
சுரேஷ் ஆ சுரேஷ்
அவங்க தான் வந்து திருமண நிக்கா கதையை கேட்டு ஆஸ்கார் ரவிச்சந்திரன் சார்கிட்ட கொண்டு போய் என்னைய செய்கிறாங்க. ஸோ சுரேஷ் சந்திரா சார் இல்லாமல் நான் வந்து இன்றைக்கி நிச்சயமாக ஒரு டைரக்டராக ஆயிருக்க முடியாது. ஸோ அவரையும் மறக்கவே முடியாது லைஃப்பில்.
அஜித் சாரோட பிஆர்ஓ இப்போ இருக்காங்க.
அதுக்கு அஜித் சாருடைய மேனேஜர் பிஆர்ஓ அவர்.
ஆ
அவர் தான் படத்துடைய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராகவும் இருந்தார் திருமணம் நிக்கா படத்துக்கு.
ஆமாம்
ஸோ ஆஸ்கார் ரவிச்சந்திரன் சார் வந்து உண்மையிலே ஒரு வித்தியாசமான மனிதர். ஸோ நான் சினிமாவில் வந்து இயக்குனராக நான் கற்றுக்கிட்டது, நான் ஒரு பக்கம் நாசர் சார் மாதிரி படங்களில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் கூட, ஆனால் சினிமா தயாரிப்புனா என்ன, அது அது எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, அந்த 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 நிறுவனங்கிறது மிகப்பெரிய நிறுவனம். வானத்தை போலே படம் ஆரம்பித்து விஸ்வரூபம் ஐ வரைக்கும் பல வெற்றி படங்களை கொடுத்த வேலாயுதம், பல வெற்றி படங்களை கொடுத்த அந்த நிறுவனத்தை என்னுடைய முதல் படம் நானும் பண்ணியிருக்கேங்கிற போது உண்மையிலே பெரிய விஷயம்.
ஆமாம் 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 ஆமாங்க. அன்னியன் அவர் தானே?
அருமையான மனிதர், ஏன் ரொம்பவும் பாசமானவர். ஒரு இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்குமான உறவு இன்னைக்கு வரைக்கும் தொடருது. ஸோ அந்த இதை ச சம்பாரிச்சது பெரிய விஷயம். பொதுவாக தமிழ் சினிமாவில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இயக்குனருக்கும் தயாரிப்பாளரும் சந்திக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் பிடிக்காது.
ஆமாம் ஆமாம்.
அன்றைக்கி வரைக்கும் நான் ஃபோன் பண்ணால் என் கூட பேசுவாங்க. அப்பப்போ எனக்கு சந்திக்கணும், நான் அடிக்கடி போய் பார்க்க மாட்டேன், சந்திக்கணும் விருப்பப்பட்டால் ஃபோன் பண்ணேன், மாமா அப்படிம்பாரு. கூட ஒரு அன்பாக பேசக்கூடிய நல்ல ஒரு மனிதர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த பேனர் வந்து எல்லா மக்களுமே மிஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த பேனர் பேர் வந்தாவே அது ஒரு எப்படின்னா அந்த படம் எப்படி இருக்குன்னு இல்லை, அந்த பேனருக்காகவே வந்து படம் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு.
ஆமாம், படம் பார்ப்பாங்க.
அதை நீங்கள் முதல்ல பண்ணியிருக்கீங்க.
மிக விரைவில் ஒரு பெரிய படத்தோட அவங்க வர போகிறாங்க.
வரப்போகிறாங்கல்ல, ரொம்ப மகிழ்ச்சி. இதோட சார் வந்து ஆஸ்கார் ரவிச்சந்திரன் சார் வந்து மீண்டும் ஒரு படத்தில் வந்து கமிட்டு, அதாவது புதுசாக புது பொலிவோட வந்து வரப்போகிறாங்கிற செய்தி சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றி சார். அதே போல் நம்ம ஜெய் சார் அவங்கள பற்றி.
ஜெய் ஜெய் வந்து இப்போ ஒரு படம் ஒரு தயாரிப்பாளர் கிடச்சிட்டாங்க, நான் டைரக்டராக நான் உள்ளே போகிறேன்னா அந்த படம் சாத்தியமாகணும்னா படத்துக்கு ஒரு ஹீரோ வேணும்.
கண்டிப்பாக.
ஹீரோ இருந்தால் மட்டும்தான் அது வந்து என்றைக்குமே சினிமாவில் வந்து ஒரு படமாக வரும், நான் டைரக்டராக வர முடியும். ஸோ அந்த விதத்தில் வந்து நாங்கள் திருமணக்காவுக்கு வந்து நிறைய ஹீரோக்களை முயற்சி பண்ணோம். ஆனால் பல காரணங்களால் கிடைக்காம போனது. அந்த சூழலில் அப்போ வந்து எங்கேயும் எப்போதுங்கிற படம் வந்து மிகப்பெரிய ஹிட்டு.
ஆமாம்.
ஸோ ஜெய் வந்து இந்த கதையை வந்து தனிப்பட்ட ரீதியில் கேள்விப்பட்டு என்னை சந்தித்து இந்த படம் பண்ணணும்னு விருப்பப்பட்டு வந்து பண்ணார். ஸோ ரொம்பவும் ரொம்ப கம்ஃபர்டபுள். எனக்கு மற்றவங்க என்ன அது மாதிரி நிறைய விஷயம் சொல்லுவாங்க ஜெயை பற்றி, அது எனக்கு தெரில, அது உண்மையா அப்படின்னு கூட நான் நம்ப மாட மாட்டேன்.
ம்
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் திருமண கா காலகட்டத்தில் எனக்கு ஒரு இடத்துல கூட அவரால் வந்து ஒரு விஷயம் கூட அவர் வந்து எனக்கு மனம் வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயம் கூட பண்ணதில்லை. ஒரு அருமையான சகோதரர், ஸோ நல்ல திறமையான நடிகர்.
ஆமாம்.
இன்னும் ஒரு நிறைய படங்கள் பண்ணணும்னு விருப்பப்படுவேன். ஸோ அவரோட ஒர்க் பண்ண காலகட்டங்கள் வந்து மறக்கவே முடியாத காலகட்டங்கள்.
ம்.
ஸோ அவர் இல்லைனாக்கா இந்த படம் சாத்தியம் இல்லைன்னு அவர்கிட்டயே சொல்லியிருக்கேன். ஜி.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்ல ஒரு நடிகர் தான் அவர். அதே போல் நசரியா அவங்க வந்து ரெண்டு காம்பினேஷன், அதுவும் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருந்துச்சு அந்த படத்தில்.
நஸ்ரியா ஒரு வகையில வந்து எனக்கு பல இடங்கள்ல அடையாளமா இருக்கிறது வந்து திருமணக்காவுக்கு அடுத்து நஸ்ரியா ஒரு காரணம் தான்.
ஆமாம்
ஏன்னா நஸ்ரியா வந்து ரொம்ப க்யூட்டான ஒரு அழகான ஒரு எல்லா குடும்பத்துக்கும் பிடித்த பெண்.
ஆமாம் ஆமாம். ஆ.
அவ்வளோ அழகா இருக்கும். பார்த்து சில பேரை பார்த்துட்டே இருக்கலாம்ல அது மாதிரி. ஸோ உண்மையை சொல்ல போனோம்னா திருமண நிக்காஹ் உங்களுக்கு வந்து முதல் படம். அது அவங்களே கூட பதிவு பண்ணியிருப்பாங்க ஆடியோவில்.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் தமிழில் சைன் பண்ண படம் திருமண நிக்காஹ். அதுக்கடுத்து அவங்களுக்கு வந்து நேரம், ராஜாராணி அது மாதிரி சில படங்களாக வந்துருச்சு.
நேரம். ஆமாம்.
இங்கே ஒரு சில காரணங்கள் படம் வந்து டிலே ஆச்சு. ஸோ நான் பார்க்கும்போது வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு சின்ன பொண்ணாக யுவான்னு ஒரு ஆல்பம் பார்த்து தான் போய் கூப்பிட்டேன்.
ம்.
நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு ஃப்ரேம் ஒரு ஷார்ட் வச்சு ஒரு சின்ன எக்ஸ்பிரஷன் கூட அவ்வளோ க்யூட்டாக கொடுப்பாங்க. நம்ம கட் பண்ணவே தோணாது நசரியாவுடைய இது ரொம்ப ஃபன்னாக இருக்கும். அந்த பொண்ணு வந்துச்சாக்க எல்லாரும் கூட பேசி விளாண்டுக்கிட்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. ஸோ இன்னைக்கு பெரிய ஆர்டிஸ்டாக இருக்காங்க. ஸோ பெரிய நடிகருடைய மனைவியாகவும் இருக்காங்க ஃபகத் ஃபாசிலோட.
கண்டிப்பாக. ஃபஹத் ஃபாசில் அவங்களுடைய மனைவி
ஸோ இன்னும் சொல்ல போனால் அந்த படம் திருமண நிக்காஹ் படத்தை முடிச்சுட்டு நான் வந்து ஆலப்புழா போய் ஃபகத் ஃபாசிலோட அப்பா, அதாவது இவங்களுடைய மாமா மாமனார் அந்த ஃபாசில் சார்ட்ட படத்தை காமிச்சது வந்து என்னால் மறக்க முடியாது.
ஃபாசில். ஆ
அங்கே போய் அவங்க வீட்டில் அதை மறக்க முடியாது.
ஆ அவர் ஒரு பெரிய டைரக்டரு.
பெரிய டைரக்டர். படம் பார்த்துட்டு சில விஷயங்களை எனக்கு சில நிறை குறைகள்லாம் சொன்னார்.
படம் பூரா ஹிட்டு தான். ஆ.
அதை மறக்கவே முடியாது.
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். அதாவது ஒரு படம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு கதைக்களத்தோட மீண்டும் இன்னொரு படத்தில் தயாராக இருக்கிறீங்க.
ஆமாம்.
இந்த பகைவனுக்கு அருள்வாயின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு உண்டான கேப் வந்து எடுத்துக்கிறது வந்து, ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு ஒரு படம் நல்லா ஓடிச்சுனாவே அடுத்தடுத்த படத்துக்கு கமிட் ஆகக்கூடிய இயக்குநர்கள்லாம் நம்ம பார்க்குறோம். ஒரு சில இயக்குனர் வந்து நல்ல கதைக்களத்தோடு வந்துட்டு நிறைய டைம் எடுத்துக்கிட்டு கதைகளை வந்து நல்லா உருவாக்கிக்கிட்டு அதுக்கு அடுத்தபடியாக வர்றாங்க. அதேபடியாக நீங்களும் டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் படங்கள் வந்து ரிசர்ச் ரொம்ப அருமையாக ரிசர்ச் பண்ணி கதைக்களத்தை உருவாக்கி டைம் எடுத்து பண்ணுறீங்க. அப்படி தான் இந்த பகைவனுக்கு அருள்வாயின்னு நான் நினைக்கிறேன். சசிகுமார் சார்ல நடிச்சிருக்காரு. அந்த படத்தை பற்றி சொல்லுங்கள். அது தயாராகிருக்கு இப்போ வெளிவர்றதுக்கு.
ஓகே சார், எனக்கு இந்த ரெண்டு நீங்கள் சொன்ன மாதிரி தான் எல்லா எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஃபார்முலா அமையாது சினிமாவில்.
ஆமாம்
ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு மாதிரி ஃபார்முலா. சில பேருக்கு வந்து படம் அவங்க ஃபர்ஸ்ட் படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு படத்துக்கு அட்வான்ஸ்லாம் வாங்கிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
சில பேர் வந்து மிக சிறந்த படத்தை கொடுத்துட்டு நல்ல ஒரு பேசக்கூடிய படத்தை கொடுத்துட்டு அவங்களுக்கு தயாரிப்புக்கான தயாரிப்பாளர் கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய காலகட்டம் ஆகும். பல காரணங்கள் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் எனக்கு வந்து பெரிய காலகட்டம் ஆனாலும் இந்த படம் வந்து இன்னும் வெளியே வரல, மிக விரைவில் வெளிவரும்னு நான் நினைக்கிறேன்.
வந்தாக்க நிச்சயமாக ஒரு பெருசுள்ள படமாக இருக்கும். ஸோ அந்த விதத்தில் அதே மாதிரி தான் ஒரு ஒரு படம் சாத்தியமாகணும்னா ஒரு ஹீரோ கிடைச்சா மட்டுமே சாத்தியமாகும். இந்த படம் வந்து முதல்ல வந்து ஒரு பெரிய கம்பெனியில் வந்து கமிட் ஆகியிருந்தேன். அந்த கம்பெனி பேர் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், சொல்கிறதும் தப்பு இல்லை. லைக்கா மாதிரி லைக்காவில் கமிட் ஆயிருந்தேன். ஸோ லைக்கா மூலமாக தான் வந்து எனக்கு வந்து சசிகுமார் எனக்கு சார் வந்து எனக்கு அறிமுகமானார்.
தெரியும். ம்.
மதுரைக்காரு, எங்கள் ஊருக்காரு. ஒரே காலகட்டத்தில் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து மதுரையில் இருந்திருக்கோம். அதே மாதிரி ஒரே காலகட்டத்தில் பேசும்போது தெரியுது, அவர் வந்து உதவி இயக்குனராக சென்னையில் அமீர் சார்ட்ட இருக்கும்போது நான் ஆசா சார்ட்ட இருந்திருக்கேன்.
ஆமாமா.
ஸோ அந்த விதத்தில் வந்து நிறைய பேசிக்கிருவோம். நல்ல மனிதர். என் கதையை கேட்டு அடுத்த செகண்டே வந்து ஒரு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் கதை கேட்டிருப்பாரு.
ம்.
கேட்டுட்டு வந்து அவர் மாட்டேன்னு சொன்னாருன்னா நேரம் வந்து அது படத்துக்கு அடுத்த ஹீரோவுக்கு கிடைக்காம கூட போயிருக்கலாம்.
முடியாது. ஆமா.
அடுத்த ஹீரோவுக்கு நான் பெரிய தேடி அலையிறதுக்கு பெரிய காலகட்டமாக இருக்கலாம்.
ஆமாமா.
நான் உடனே கமிட் பண்ணார். அதே மாதிரி வந்து ஒரு இயக்குனராகவும் இருக்கார், சக்ஸஸ்ஃபுல் இயக்குனர், நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு, நிறைய இயக்குனர் சந்திச்சிருக்காரு. அதுக்கடுத்து என்கிட்ட வரும்போது ஒரு பயம் ஒன்று இருக்கும். ஒரு நடிகரை இயக் இயக்குறதுக்கு ஒரு டைரக்டரை இயக்குறதுக்கும் பயம் இருக்கும். ஆனால் ஒரு இடத்துல கூட அவர் வந்து நான் பண்ணக்கூடிய அந்த ஷார்ட் காம்போஸ் கம்போசன்லையும் சரி, ஒர்க்கிங் ஸ்டைல்லையும் சரி, ஒர்க்கிங் ப்ராசஸ்லையும் சரி, ஒரு இடத்துல கூட அவரோட தலையீடை வச்சுக்க மாட்டார்.
கண்டிப்பா.
ஒரு ஆனாலும் நல்ல ஆலோசனைகள்லையும் சொல்லக்கூடியவராக இருப்பார். அது வந்து உடன்படுதோ உடன்படலையோ, ஓகே உங்களுக்கு பிடிக்கலன்னா பரவாயில்ல, நான் வேற படத்தில் வச்சுக்கிறேன் அப்படிம்பாரு கிண்டலுக்கு.
ஆ, ஆ அது சரி.
நல்ல ஒரு நண்பர். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து ஒரு ஆதரவான ஒரு ஒரு நடிகர், நல்ல மனிதர்.
இல்ல அவரும் அவரும் கூட இப்ப அவரு கதைக்களங்கள நம்ம பார்த்தா கூட, அயோத்தி, அப்புறம் வந்துட்டு இப்ப கருடன், அது சாய்ஸ் பார்த்தீங்களா?
கரெக்ட்.
அது வந்து நல்ல கதைக்களங்க. அப்ப உங்க
எல்லா படமுமே அவருடைய ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த படமுமே வந்து அந்த படம் பொருளாதார ரீதியாக வெற்றி பெற்றிருக்கு வைக்கிறதெல்லாம் கடந்து ஒரு குடும்பமாக பார்க்கக்கூடிய படங்கள்ல மட்டுமே எடுப்பார்.
ஆமா. ம்.
சில படங்கள்லாம் பார்த்தாக்க நமக்கு வந்து ஏன் இந்த படத்துல நடிச்சாங்க அப்படிலாம் நடக்கலாம், அப்படி எதுவுமே கிடையாது.
ஆமாமாமாமா.
எல்லா படமுமே வந்து ஒரு மினிமம் அளவில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த முக்கியமான முக்கியமான விஷயத்த சொல்லக்கூடிய படமா, எனக்கு அந்த பார்வையாளருக்கு வந்து கொடுத்த ஒரு டயத்துக்கு, நம்ம பணத்தில் முக்கியம் சொல்ல மாட்டேன், அந்த ரெண்டரை மணி நேரம் நான் ஒரு டைம் சொல்ல மாட்டேன், அந்த டயத்துக்கான ஒரு ஒருத்தான விஷயமான படமாக தான் இருக்காங்க.
ம். ம். கண்டிப்பா. அவருடைய படங்கள் வந்து சாய்ஸ் வந்து முக்கியத்துவம் குடுக்குற அளவு எவ்வளவு முக்கியத்துவம் குடுக்குதோ, அத நம்ம பார்க்குறோம் திரையில. அதேபோல உங்க கதைக்கு முக்கியத்துவம் குடுத்து அதில நடிச்சிருக்காருன்னா, அப்ப அந்த படத்துல ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா நம்ம வந்து அந்த படத்த தியேட்டர்ல பார்ப்போம்.
அடுத்து
அப்புறம் வந்துட்டு நம்ம இசையமைப்பாளர் ஜிப்ரான்.
ஜிப்ரான்.
தொடர்ந்து இரண்டு படங்கள் வந்து அவரோட ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவர பத்தின ஒரு விஷயங்கள்.
ஜிப்ரான் வந்து உண்மையிலே எனக்கு கிடைச்சது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான். ஏன்னா அந்த திருமணக்கா வந்து ஃபஸ்ட்டு கமிட் ஆனப்ப ஆஸ்கார் ரவிச்சந்திரன் சார் சொன்னது வந்து ஒரே விஷயம், அனீஸ் பாட்டு ஹிட் ஆனால் மட்டும்தான் இந்த படம் வந்து திரைப்படம் வந்து மக்கள்கிட்ட பேசப்படும்.
ம். ஆமா. கண்டிப்பா.
அவர் சொல்லுவார், அந்த பாட்டு வந்துச்சுனாக்க உனைய மறந்துடுவாங்க, அதாவது இயக்குனர் மறந்துடுவாங்க, தயாரிப்பாளர் மறந்துடுவாங்க, அந்த பாட்டு மட்டும் காலத்துக்கு நிற்கும்.
ம். <chuckles> ஆமா.
இந்த படம் இந்த இந்த பாட்டு உள்ள படத்தை ஞாபகம் வச்சிருப்பாங்க ஹீரோவோ இந்த ஹீரோயின், ஆனால் இயக்குனர் வந்து அதுக்கு அடுத்து ஞாபகம் வைப்பாங்க, தயாரிப்பாளர் கூட மறந்துடுவாங்க, பாட்டு மட்டும் காலத்துக்கும் அழியாது.
நிக்கும். பா ஆமாமா. ஆமாமா. அழியாது. ம்.
அதனால மன நீ திருமணுக்கா படம் பண்ணி கம்போஸ் வாங்கும்போது, சாங் வாங்கும்போது அந்த பாட்டு சிறந்த பாட்டாக இருந்தால் மட்டும்தான் நீ படத்தில் பயன்படுத்தணும் அப்படிம்பாரு.
ஆமா. ம்.
மற்றபடி எதுவுமே தலையிட மாட்டார். பாட்டு மட்டும் டியூன் வந்து என்கிட்ட காட்டிடு அனீஸ், அது மட்டும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணுவோம் அப்படின்றாரு.
ஆ.
உண்மையிலே வந்து ஒவ்வொரு டியூனும் எனக்கு பிடிச்ச நாலு டியூன் கொண்டு போனால் இந்த டியூன் நல்ல டியூனே, இதை அவர் ப்ரொடியூசர் ஓகே பண்ணிடுவாரா, ஆஸ்கார் ரவிச்சந்திரன் ஓகே பண்ணிடுவாரான்னு போனால் கரெக்டாக எங்களுக்கு பிடித்த டியூனை ஜிப்ரான் சொல்லுவார், ஐயோ வேறு டியூன் ஏதாவது மாற்றி சொல்லி போகிறாருன்னு கேட்டால் கரெக்டாக அந்த இந்த இந்த டியூன் நல்லா இருக்கு, ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கு, செகண்ட் வேணாம், தேர்ட் நல்லா இருக்கு அப்படிம்பாரு.
ம். <laughs> அது சரி. ஆ. ஆ.
ஸோ அந்த அளவுக்கு பாடலை வந்து திருமண காவலர் இன்றைக்கும் அந்த படம் வந்து எல்லாராலையும் அடையாளப்படுத்தப்படுதுனாக்க அந்த படத்துடைய டைட்டில் கடந்து அதுக்கு விட அந்த பாடல் தான். அது குறிப்பாக வந்து அவர் பண்ண அந்த மூணு பாடல் அருமையான பாடல். அதனால எனக்கு வந்து தொடர்ந்து அடுத்த பகைவனுக்கு அருள்வாயும் வந்து என்னால் தொடர்ந்து ஒர்க் பண்ண முடிஞ்சது. அதுலேயும் வந்து நல்ல பாடல்கள், வித்தியாசமான முயற்சிகள்லாம் பண்ணியிருக்காரு.
ஆமாமா. அதோட அவர் அவருடைய அவருடைய படங்கள் வரிசையா இசையமைப்புல பார்த்தோம்னா, நெறைய படங்கள் வந்து நல்ல ஒரு பின்னணி இசை இருக்கு அவர்ட்ட.
ஆமாம்
அதாவது ஆக்ஷன் கலந்த கதைக்களங்கள்ல வந்து பின்னணி இசை வந்து அருமையா பண்றாரு. நல்ல சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரோடையும் நீங்க பணியாற்றிருக்கீங்க. அதேபோல இப்ப அடுத்த படத்துக்கு உண்டான வேலைகள் ஏதோ கேள்விப்பட்டோம் போய்க்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
அப்புறம் நம்ம ஹைதர் சார பத்தி சொல்லுங்க.
ஹைதர் சார் வந்து அது என்னன்னா, ஸோ ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு ஒரு தந்தையாக இருக்கக்கூடியவர்னா தயாரிப்பாளர் தான். ஸோ அவர் தான் வந்து ஒரு படத்தை வந்து ஒரு ஒரு எப்படி ஒரு தந்தை ஸ்தானத்தில் ஒரு குடும்பத்தை வழிநடத்துகிறாரோ அப்படிதான் வந்து தயாரிப்பாளர் கிடைப்பார்.
கண்டிப்பா.
ஸோ நல்ல தந்தை கிடைத்தா தான் அதனுடைய வாரிசுகள் வந்து வளமாக நலமாக செல்லுங்கிறது வந்து சமூக கட்டமைப்பு.
கண்டிப்பா. ஆமாமா.
அதே மாதிரி திரைப்படத்தில் ஏதோ பணம் வச்சிருக்கவங்க எல்லாருமே தயாரிப்பாளர் ஆக முடியாது.
முடியாது.
என்னுடைய இது அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா என்னோட முதல் படம் வந்து ஆஸ்கார் ரவிச்சந்திரன். அந்த அளவுக்கு பெரிய அனுபவம் உள்ள ஒருத்தவர் என்னோட படம் பண்ண முடியாது.
ஆமாமா.
அதுக்கடுத்து அடுத்த படத்தில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் வந்து கிஷோர்னு ஒருத்தவர், சரிங்களா.
ம்.
லைக்காவில் கமிட் பண்ணால் அடுத்த படத்தை முடிச்சது வந்து கிஷோர். கிஷோர் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் லெவலில் ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் உள்ளவர் தான்.
ம்.
ஸோ அவர் இப்போ இந்த படம் பண்ணணும் அப்படின்ட்டு மூணாவது ஒரு படம் பண்ணணுங்கும் போது அந்த படத்தை வந்து உள்வாங்கிக்கிட்டு, அந்த உணர்வை உள்வாங்கிட்டு, அந்த புரிதலை உள்வாங்கிட்டு, அந்த வாழ்க்கை முறையை உள்வாங்கிட்டு, அந்த மக்களுடைய வழிகள், மக்களுடைய மகிழ்ச்சி, மக்களுடைய துன்பம் எல்லாத்தையும் உள்வாங்கின ஒருத்தரால தான் அந்த படம் பண்ண முடியுங்கிற சொல்லுவாங்க.
ம். முடியும். கண்டிப்பா.
நான் இப்போ பண்ணக்கூடிய இந்த படத்துக்கு குவைத் பேக்ரவுண்ட் உள்ள படத்துக்கு வந்து நான் வந்து கோடம்பாக்கத்தில் நான் வந்து தயாரிப்பாளரை தேடவே முடியாது.
முடியாது. ம்.
ஸோ அதுக்கான இது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த உணர்வு அந்த இருக்காது.
ஆமாமா.
ஸோ ஒரு உண்மையிலே சொல்லப்போனால் ஒரு டைரக்டர் வந்து ஒரு தயாரிப்பாளர் தேடும்போது கூட அந்த தயாரிப்பாளர் ஒரு கதைக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட் உள்ள தயாரிப்பாளர் தேட முடியும்.
ம்.
அது அப்படி தான் இப்போ தேடணும். இப்போ நான் ஒரு கதை பண்ணிட்டு அந்த படம் வந்து ஒரு ஒரு காதல் கதை உள்ள ஒரு குடும்பம் உள்ள கதையாக இருக்கும். ஆனால் அந்த தயாரிப்பாளர் வந்து கோடம்பாக்கத்தோட தயாரிப்பாளர் வந்து தொடர்ந்து வந்து ஆக்ஷன் படமாக எடுத்துக்கிட்டே இருப்பார்.
ஆமாமா.
அவர்கிட்ட போய் நம்ம போய் கமிட் ஆகிட முடியாது.
முடியாது. ஆமாமா.
அதே மாதிரி வந்து ஒரு குடும்ப பாங்கான படமாக எடுத்துட்டு இருக்க ஒருத்தர்கிட்ட போயிட்டு நான் வந்து ஒரு ஆக்ஷன் படத்தில் போய் சேர்க்க முடியாது.
முடியாது.
நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த விதத்தில் வந்து ஹைதர் சார் வந்து ரெகுலர் சினிமா படம் எடுக்கக்கூடிய கம்பெனியும் கிடையாது, அவரும் கிடையாது.
ம். கண்டிப்பாக.
அவர் ஒரு உணர்வாளர். அவர் வந்து ஒரு ஒரு மண்ணில் பிறந்து வளர்ந்து அடிமட்டத்திலேருந்து உழைச்சி அரபு கண்ட்ரியில் உழைச்சி இன்னைக்கு முன்னேறி பலரையும் வந்து வாழ வைத்திருக்கக்கூடிய மனிதர்.
ம்.
ஸோ அந்த பேக்ரவுண்டில் உள்ள ஒரு கதை பண்ணணும்னு இருக்கும்போது நான் வந்து நிறையா பேர் நான் வந்து முயற்சி பண்ணேன் முயற்சி பண்ணேன்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த விதத்தில் வந்து நான் அவரை வந்து தயாரிப்பாளர் அப்படிங்கிறத கடந்து இந்த படத்தை உருவாக்கக்கூடிய கடமைப்பட்டவராக நினச்சி தான் வந்து ஹைதர் சாரை உருவாக்குறோம்.
ம்.
தொடர்ந்து பண்ணுவாங்க வைக்கிறங்கிறதுல வந்து அவருக்கு நோக்கம் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
இதில் கிடைக்கக்கூடிய லாபம் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கிடையாது. இந்த படம் வந்து இந்த மக்களுடைய பிரச்சனைகளையும் இந்த மக்களுடைய வழியையும் இந்த மக்களுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அதே நேரத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய அரபு மக்களுடைய நல்ல எண்ணங்களையும் நல்ல சட்டங்களையும் நல்ல திட்டங்களையும் ஒரு பாசிட்டிவாக ஒரு படமாக தான் அமையுது.
ஒரு மெசேஜாக இருக்கணும். ம். ஆமாம். ம். ம்.
இது இந்த படம் வந்து உண்மையில வந்து ஒரு வகையில் வந்து அரபு தேசத்தை புனிதப்படுத்தக்கூடிய, அரபு தேசத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு படமாக வரும்.
கண்டிப்பாக சார்.
அதற்காகத்தான் நான் வந்து ஹைதர் சார் வந்து கமிட் பண்ணேன். அதனால அவர் என்னை கூப்பிட்டுருக்காரு ஒழிய அவருக்கு திரைப்படம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
கண்டிப்பாக சார். ஹைதர் சார் இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்லி ஆகணும். அதே போல் உங்களோட உங்களோட இவ்வளோ நேரம் நம்ம வந்துட்டு நீங்கள் சென்ற இடங்கள்லாம் உங்கள் கூட வந்து பயணித்து உங்களுடைய அந்த பயணத்தோடு நாங்களும் இணைந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி. யுவர்ஸ் இதை யூடியூப் சேனலை பார்க்கக்கூடியவங்க மேலும் இது போன்ற நல்ல நல்ல சந்திப்புகள் விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிறோம். உங்களோட நம்முடைய டைரக்டர் அனீஸ் சார் வந்து இன்றைக்கி நம்மளோட கலந்துக்கிட்டாங்க. நீங்களும் நம்ம பார்வையாளருக்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க சார்.
மிக்க நன்றி அனைத்து மக்களுக்கும், அரபு வாழ் மக்களுக்கும், இந்த யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய நம்ம தாய் தேசத்து மக்களுக்கும் மிக்க மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து நல்ல விஷயங்களை நீங்கள் ஆதரிக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாக இந்த சேனலை ஆதரிப்பது போல என்னையும் ஆதரிப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்கிறது. ஸோ இந்த மண்ணில் வந்து என்னை இதயத்துல்லா கூட பயணம் பண்ணது மறக்க முடியாது. ஸோ மிகப்பெரிய வரலாற்று முக்கியத்துவமான அரபு தேசம், பல வரலாற்று நிகழ்வுகளும் பல சரித்திரம் நடந்த அரபு மண்ணில் என்னுடைய காலும் பதிஞ்சு இங்கே வந்து கதையையும் கதை களத்தையும் கதை மாந்தரையும் தேடி செல்றதும் கூட வந்து உங்கள் சேனலும் என் கூட பயணமானது மறக்க முடியாது. தனிப்பட்ட ரீதியில் மட்டும் கிடையாது, உணர்வுபூர்வமாக இதயத்துல்லாவுக்கு வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக சார்.
இந்த சேனல் மென்மேலும் வளரணும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
வழக்கம்போல அவர் சொல்றதை வந்து இவர் subscribe கீழே உள்ள பெல் பட்டனை அமுக்குங்க.
யுவர் இதை your அவங்க
இந்த சேனலில் வரக்கூடிய தொடர்ந்து பல காணொலிகளை நீங்க காணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி சார்.